அன்புக்குரியவர்களே, இன்று நாம் சிந்திக்க இருக்கும் தலைப்பு மறக்க முடியாத மனிதர்கள். தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவனுக்கோர் குணமுண்டு, அமிழ்தம் அவனுடைய மொழியாகும், அன்பே அவனுடைய வழியாகும். என் அன்புக்குரியவர்களே, ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. ஒரு காலத்திலெல்லாம் தமிழ் சமூகம் இயற்கை சீற்றத்திலிருந்து தங்களை காத்து கொள்ளக்கூடிய இடமாக திருக்கோயிலும் ஆலயங்களும் அன்னதான சத்திரங்களும் தான் விளங்கியது. அந்த மறக்க முடியாத மனிதர்களை நினைத்தால் கண்கள் ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்து வரும் என்கின்ற ஒரு அரிய நூலை அண்மையில் படித்தேன். கடந்த சில நாட்களாக சென்னையே, தமிழகத்தினுடைய தலைநகரம், தண்ணீரில் தத்தளித்தது. யாரும் திருக்கோயிலுக்கு செல்ல முடியவில்லை. ஆனால் சமூக பணியையே இறைப்பணியாக செய்தவர்களை நிறைய பேரை நாம் பார்த்தோம். யாரை? சமூக பணியை இறைப்பணியாக செய்தவர்களை பார்த்தோம். எது உண்மையான இறைப்பணி, ஏன் மறக்க முடியாத மனிதர் என்று கேட்டால், இன்றைக்கும் தமிழகத்தின் வீரத்தின் விளைநிலம் என்று சொன்னவுடன் நம் கண்ணுக்கு வருவது சிவகங்கை சீமை. அங்கு கல்லெல்லாம் கவி பேசக்கூடிய காளையார் கோயில், அங்கிருக்கக்கூடிய எம்பெருமானும் சிலைகளும் சிற்பங்களும் காலவெள்ளத்தால் அழியாத கல்வெட்டாக இருக்கக்கூடிய கோபுரங்களும் வணக்கத்திற்குரியதுதான். ஒரு காலத்தில் அந்த மக்களின் இயற்கை சீற்றத்தை, பொதுநலத்தினுடைய சிக்கல்களிலிருந்து மக்கள் பாதுகாப்பான இடமாக இருந்தது சின்ன மருது பெரிய மருது வணங்கிய எங்கள் வீரமங்கை வேலுநாச்சியார் வணங்கிய அந்த சிவகங்கை சீமையினுடைய காளையார் கோயில். ஆனால் இவர்களை விட அங்கு யார் தெரியுமா மறக்க முடியாத மனிதர்? கோயிலுக்கு பெரிய மருது தேர் செய்ய வேண்டும் என்று சொன்னவுடன் அந்த தேரை செய்யக்கூடிய நாளில் வளம் வந்தால், யாரு வெள்ளோட்டம் வந்தால் நாட்டை ஆளக்கூடிய மன்னன் அரசனுக்கு ஆகாது என்பதை தெரிந்தும் குப்பமுத்து ஆசாரி என்கின்ற ஒற்றை ஆசாரி தேரை செதுக்கி செப்பனிட்டு செய்து கொடுத்து மன்னனின் உள்ளத்தை தொட்டு வெள்ளோட்டம் வரக்கூடிய அன்று பரிசாக எதை கேட்டான்? அரச பதவி கேட்டு தேர் நிலை நிறுத்துகின்ற போது கீழே விழுந்து தேர் சக்கரம் ஏறி குருதி வந்தபோது பெரிய மருது மடியில் போட்டு ஏன் இப்படி என்று கேட்டபோது பிரசன்னத்தில் பிரசன்னத்தில் தேர் வெள்ளோட்டம் வருகின்ற போது நாட்டை ஆளும் மன்னனுக்கு ஆகாது என்பதற்காக உயிர் துறந்தேன், இன்று நான் மன்னன் அல்லவா என்றார். ஒரு மன்னனுக்காக தன் உயிரை கொடுத்து தேசத்தையும் ஆன்மீகத்தையும் காத்த மறக்க முடியாத மனிதர் குப்பமுத்து ஆசாரி.
அப்ப என்ன, மக்கள் மன்னன் மீது நம்பிக்கை வைக்கிறான், மன்னன் மக்கள் மீது நம்பிக்கை வைக்கிறான், இருவரும் சேர்ந்து இறைவனுடைய கோயிலை காக்கிறார்கள். இதை அப்படியே வச்சுக்கோங்க. அப்படியே அடுத்து நீங்க வாங்க. நான் என்னுடைய கண்முன்னே நிற்பது தஞ்சை ராஜராஜ சோழன் கட்டிய பெரிய கோயில். அந்த நந்தியும் காலவெள்ளத்தால் அழியாத பெரிய கோயிலின் கோபுரமும் 1000 ஆண்டுகள் கடந்தும் செம்மாந்து நிற்கிறது. அதற்கு என்ன காரணம்? மக்களினுடைய வரிப்பணம், மக்களினுடைய தொண்டால் கட்டப்பட்டிருக்கக்கூடிய கோயிலினுடைய அமைப்பு முறை செம்மாந்திருந்தது. ஆனால் இன்றைக்கு சென்னை தத்தளித்து கொண்டிருந்ததை கடந்த சில நாட்களுக்கு முன்பு பார்த்தோம். மக்களினுடைய இயற்கை சீற்றத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய மறக்க முடியாத இடமாக பெரிய கோயில் இருந்தது. பெரிய கோயில் என்றவுடன் மன்னனும் மக்களும் பிரகதீஸ்வரரும் நந்தியும் வராகியும் மட்டும் நமக்கு நினைவுக்கு வரவில்லை. கோயிலில் தீபம் நின்று எரிய வேண்டும் என்பதற்காக மன்னன் கொடுத்த பசுமாடு இறந்தபோது தன்னுடைய தாய்ப்பாலை விற்று கோயிலுக்கு தீபம் போட்டாலே வரகுணாள் என்கின்ற பெண் அவளை நினைக்கின்ற போது கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இவர்கள்தான் மறக்க முடியாத மனிதர்கள். சரி, நான் இதையும் தாண்டி வரேன். பஞ்சபூத சேர்க்கை, மண் விண் நீர் நிலம்னு சொல்றமே, அந்த ஆகாயத்தலம் அப்படின்னு ஒன்று உண்டு, நீர்த்தலம்னு உண்டு. ஆனால் நெருப்பு தலமாக இருக்கக்கூடியது திருவண்ணாமலை. திருவண்ணாமலைன்னு சொன்னோன்னு அருணகிரிநாதரும் சிவபெருமானும் அம்பாளும் மட்டும் நம்முடைய கார்த்திகை தீபமும் கண்ணுக்கு வரவில்லை. அங்கே வரக்கூடிய மக்கள் இன்னல்களில் ஆட்பட்டு விடக்கூடாது என்பதற்காக பசிப்பினி போக்கிய ரமணரும் விசிறி சுவாமிகளும் மறந்துடாதீங்க, தபோவனத்து முனிவரும், இன்னும் சொல்ல போனால் சேஷாத்ரி மகானும் தான் நம் கண்ணுக்கு வருகிறார்கள். அவங்க யாரையும் கேளனமா பேசல. இந்த சோத்து வாங்குறதுக்கு தான் இங்க வரிசையில நிக்கிறாங்கன்னு கிண்டல் பேசல. இந்த அன்னதானத்தை சாப்பிடுவதற்குத்தான் பண்டாரங்கள் பறந்து கொண்டிருக்கிறார்கள்னு பேசல. மகேசனாகிய ஆண்டவனுக்கு தொண்டு செய்வதை விட மக்களுக்கு தொண்டு செய்தால் கடவுள் இறங்கி வருவான் என்பதை ரமணர் இந்த மண்ணுக்கு சொன்னார். இது எல்லாத்தையும் விடுங்க, நீங்க தொண்டு செஞ்சா கடவுளே உங்க பக்கத்துல நிற்பான், இல்லைன்னா எதிர்ப்பா செயல்படுவான். இதை நான் சொல்லல. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் மதிக்கின்ற மாணிக்கம்னு அபிராமி பட்டர் எழுதிய 100 பாட்டு. காவிரி பூம்பட்டினத்துல சாமி கும்பிட்டுட்டு இருக்காரு. மன்னன் வரா, என்ன நாள்னு கேட்கிறாரு. அமாவாசை அன்னைக்கு போய் பௌர்ணமின்ட்டாரு. விழிச்சு பார்க்கிறாரு, பயந்தாரு. ஆனால் தன் பக்தன் கேட்டான் என்பதற்காக காதனையை கடத்தி விட்டறிந்து அமாவாசை நாளை பௌர்ணமியாக ஒரு அம்பாள் ஜெகன்மாதா புவனேஸ்வரி இந்த மண்ணில் மாற்றி காட்டினாள் என்றால், மக்கள் மீது கவலைப்பட்ட ஒரு பக்தன் இருந்தான். அந்த அபிராமி பட்டர் மறக்க முடியாத மனிதர். நான் மீண்டும் சொல்கின்றேன், கோவில் இயற்கை சீற்றங்களிலிருந்து மக்களை பாதுகாத்த இடமாக இருந்தது. மக்களை பற்றி மன்னன் கவலைப்பட்டான், மன்னனை பற்றி மக்கள் கவலைப்பட்டார்கள். இப்படி ஊர் கூடி வாழ்ந்த இந்த இடம் இன்றைக்கு ஆனந்த கண்ணீருக்கு பதிலாக ஆன்மீகம் குறைந்து அவலக்கண்ணீர் வருவது இருதயம் விழைக்கிறது. ஆண்டவனை நம்புங்கள், கடவுளை நம்பினார் கைவிடப்படார்.